இதா இருக்கிறதுனால இன்னும் பத்து வருஷம் இருப்பாருன்னு நினைச்சேன். ஆனால் அது எனக்கு ஒரு பெரிய எனக்கு ஒரு ஏமாற்றம் தான். அதே நேரத்தில் ரஹ்மத்துல்லா சார் வந்து உங்கள் அனைவருக்கும் ரொம்ப எந்த ஒரு விஷயம்னாலும் எல்லாரிடம் தன்னோ தன்னுடைய வேலையாக நினைத்து உதவி செய்ததில் அவரை போல் ஒரு
வருஷம் பூரா கொடுத்துருக்காரு மூலிகை தேன். அவரே அவர் வீட்டுல செஞ்சு டெய்லி கொண்டு வந்ததை ரவுத்லா சார் கூப்பிட்டு விடுங்க, கிளாஸ்ல இருப்பேன், அவர் கூப்பிட்டு விடு அப்படின்னாரு. அடுத்து வந்து அதை குடிச்சதுக்கு அப்புறம் தான் என்னைய கிளாஸ்க்கு அனுப்புவார். அப்படிப்பட்ட ஒரு பாசமிக்கவர் என் மீது.
அவருக்கும் அவர் குடும்பத்தார் அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் குறைவில்லாத செல்வத்தையும் வாரி வழங்க வேண்டும் என்று கேட்டு ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
காலம் சிறந்த சேவையினை ஆற்றியதோடு கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் உயர்நிலை உதவி தலைமை ஆசிரியராக மிக சீரிய ஒரு சேவையினை வழங்கிய நம்முடைய நம் எல்லோருடைய அன்பிற்கும் உரிய அருமை சகோதரர் ஜனாப் ரஹமத்துல்லா ஐயா அவர்களின் பணி நிறைவை பாராட்டி நல்லாசிரியர் விருது வழங்கும் இந்த
செய்திடுவீர். தமிழோடு நாங்கள் தவழ்ந்த போது, நாங்கள் வந்த புதுசு, தமிழோடு நாங்கள் தவழ்ந்த போது எங்களை தாங்கி உங்களின் தோளில் தூக்கி உயரம் பல காட்டிடுவீர். எம் கன்னி பேச்சை வடிவமைத்தவரும் நீரே, எம் கண்களின் கருவிழியாய் விளங்குபவரே. அன்றும் இன்றும் ஏன் என்றுமே எங்கள் உள்ளங்களில் நீங்கா இடம் கொண்டிருப்பவரும் நீரே. நேர்வழியில் நின்றொழுகி நேர்வழியில் நின்றொழுகி நேர்வழியில் நின்றொழுகி நீரமைத்த வழியதனில் நீரமைத்த வழியதனில் சீர்வர எமை வடித்தீர். கூடினில் தாங்கள் பெற்ற குழந்தை போல் கூட்டினில் தாங்கள் பெற்ற குழந்தை போல் எமை வளர்த்தீர். உள்ளதை உள்ளவாறு உணர்த்தினீர். உருவத்தை பிரதிபலிக்கும் உருவத்தை
முக்கியமானது தன்னம்பிக்கை. என்ன நான் சுப்பிரமணியம் சார், வாழ்க்கையில வந்து வலக்கை இடக்கையை விட முக்கியமானது தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையாக எனக்கு இருந்தவர் தான் ரஹமத்துல்லா சார். அதனால உதவி தலைமை ஆசிரியர் அப்படின்னு ஒரு பொறுப்புக்கு வந்து அழகு சேர்த்தவர், அழகுக்கு அழகு சேர்த்தவர் எங்களுடைய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ரஹமத்துல்லா சார். ஷாஜஹான் சார் பேசும்போது கூட சொன்னாரு, ரொம்ப காந்த குரல்ல பேசினார் அப்படின்னு சொன்னார், பேசக்கூடிய நபர் அப்படின்னு கூட சொன்னாரு.
வழங்கும் தருணம் இது.
சும்மா நேரம் நிப்பீங்க.
பார்க்கணும். அது மாதிரி இன்றைக்கு வரைக்கும் என்றைக்குமே நான் இதை வந்து என்னோட குடும்பமாக தான் நினைச்சிருக்கேன். கண்டிப்பா என்னுடைய பணி இந்த பணிக்காக கண்டிப்பா தொடரும் சார். நன்றி.
தலைமை ஆசிரியர் அல்-அமீன் ஸ்கூல் மேல்நிலைப்பள்ளி அவர்களையும், வரவேற்புரையாற்றிய திரு யு ஷாஜகான் பட்டதாரி ஆசிரியர் அவர்களையும், நல்லாசிரியர் விருது வழங்கிய திரு ஹாஜி முகமது இதிரிஸ் முக்காம் அவர்களையும், வாழ்த்துரை வழங்கிய தாளாளர் அல்-அமீன் மேல்நிலைப்பள்ளி அவர்களையும், ஆஹ், திரு நாகசுப்பிரமணியம் எம்எஸ்சி எம் எம்என் எம்எல் எம்லிப்ஸ் செயலாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் எம்எல்.
இறை பொருத்தத்தை பெற்று மறுமையில் அவர் நல்லடியார்களின் கூட்டத்தில் ஒருவராய் விளங்க என்றென்றும் துவா செய்தவனாய் அவருடைய நினைவில் என்றும் நன்றி மறவா பண்புடையவனாய் நான் இருப்பேன்.